கடமை, இஸ்லாமியர்களுக்கு ஐந்து கடமைகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆறாவது ஒரு கடமை என்னன்னா, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இஸ்லாமியர்கள் அனைவரும் ஒருத்தன் விடாம எல்லாரும் போய் திமுக ஓட்டு போடுறது தான் நம்ம இஸ்லாமியர்களுடைய கடமை.
மக்களே, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இஸ்லாமியர்களை வந்து தப்பாக பேசிட்டார், முகமது நபியை வந்து தப்பாக பேசிட்டார், இஸ்லாமியர்கள் வந்து இழிவாக பேசிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையை வந்து திமுக காரங்கெல்லாம் வந்து பரப்பிட்டே இருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நேற்றுக்கு வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு ஒரு ஆள் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சொல்லியிருக்காரு, ஓட்டு பிச்சைக்காக தான் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மாதிரி பாசா பாயை வந்து போய் பார்த்தாரு, அவர் வந்து அப்பாங்கிறாரு, அது வந்து ஓட்டு பிச்சைக்காக தான் அப்படின்னு சொல்லி அவர் அண்ணாமலை வந்து சொல்லியிருப்பார். அதுக்கு பதிலாக அண்ணன் சீமான் பேசும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் வந்து ஓட்டு பிச்சைக்காகலாம் வந்து போக கிடையாது, இஸ்லாமியர் இதுவரை எனக்கு வந்து ஓட்டே போட கிடையாது, ஆனால் நான் உங்களுக்காக எப்பயுமே நிற்பேன், அவர் எங்கள் அப்பா தான் அப்படின்னு சொன்னவர். அடுத்து சொல்கிறாரு, இந்த மாதிரி இஸ்லாமியர் ஒட்டு மொத்தமாக வந்து திமுக தான் வந்து ஓட்டு போடுறாங்க, அஞ்சு கடமை அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஆறாவது கடமையாக வந்து ஓட்டு போடுறதான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை வந்து சொன்னார், இந்த மாதிரி நபிகள் வந்து சொன்னால் கூட அவங்க வந்து கேட்க மாட்டாங்க, இந்த மாதிரி நபி சொன்னால் கூட நீங்கள் எங்கள் நபி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இறை தூதர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு ஒரு லைன் இருக்குல்ல, இந்த ஒரு லைனை பிடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வந்து அவதூறு பரப்பிட்டே இருக்காங்க, அண்ணன் சீமானை வந்து நபியர்கள் வந்து இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி. இந்த ஒரு விஷயத்தில் என்ன இழிவுபடுத்த இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியல. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பல்லர்கள் தான் பாண்டியர்கள் அப்படின்னு சொன்னார். உடனே திமுக அல்லகை என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி மறவர்களையும் தேவர்களையும் பாண்டியர் இல்லைன்னு சீமான் சொல்லிட்டாருன்னு ஒரு சர்ச்சையை வந்து கிளப்புனாங்க. அதே மாதிரி அருந்ததியர்களை பற்றி பேசும்போது அது ஒரு சர்ச்சையாக மாற்றினாங்க. இதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் ஏதாவது ஒரு கருத்தை சொன்னால் அந்த கருத்துக்கு பல உள்ளர்த்தங்களை வந்து வச்சு சீமான் அவர்கள் வந்து இந்த உங்களை தப்பாக இஸ்லாமிய தப்பாக பேசிட்டாங்க, நபியை தப்பாக பேசிட்டாங்க, இந்த மக்களை தப்பாக பேசிட்டாங்க, அந்த மக்களை தப்பாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி சர்ச்சையை கிளப்பி விடுறது திமுகவுக்கும் வாடகை வாய்களுக்கு வந்து வேலையாக போச்சு. சரி, இப்போ எதனால் சீமான் இந்த அப்போ சொன்னது தப்பு அப்படின்னா, இதே வந்து காதர் மைதீன் என்ன சொல்கிறாரு, இஸ்லாமியரில் அந்த ஒரு கட்சி வச்சுருக்காருல, அந்த கட்சி பேர் கூட இந்திய இந்திய லீக்கா, அந்த கட்சி எவ்வளோ காகிதம் இல்லத்து ராவுத்தர் வச்சுருந்த கட்சியை கொண்டு வந்து இவர் வச்சுக்கிட்டு கா வச்சுக்கிட்டு இந்த காதர் மைதீன் வச்சுக்கிட்டு சொன்னார்ல, எங்களுக்கு வந்து அஞ்சு கடமை இல்லை ஆறாவது கடமை இருக்குது திமுக ஓட்டு போட அப்படின்னு சொல்லி சொல்கிறார்ல. அதே மாதிரி இந்த படத்தை பாருங்கள், இவருமே வந்து பாஷா, இவர் பேருமே இப்போ முத்துராமலிங்க தேவர் அப்படிங்கிற படத்தில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இவருமே வந்து ஓட்டு காசு கொடுத்து அந்த மாதிரி வந்து ம ஓ திமுக ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லுவார். ஆறாவது கடமையாக வந்து திமுக ஓட்டு போடுறதான், எல்லா இஸ்லாமிய பயலும் போய் திமுக வந்து ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி இவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா ஆறாவது கடமையாக தி ஸ்டாலினுக்கு ஓட்டு போடணும், திமுக ஓட்டு போடணும் வச்சுருக்காங்க. அந்த விஷயத்தை அண்ணன் சீமான் வந்து சொல்கிறாரு. இப்போது நம்ம பழனி பாபா எப்படி இருந்தார், அவரும் ஒரு ஒரு நல்ல மனுஷன் மாதிரி, இதே தூதர்னா வந்து அந்த அந்த மாதிரி வந்து சொல்லக்கூடியவங்களை வந்து சொல்கிறாரு. இப்போ சித்தர்னா பல சித்தர் இருக்க மாதிரி அந்த மாதிரி சொல்கிறாரு, அவ்வளோதான். அதில் வந்து உள்ளர்த்தங்கள் இதில் இப்போ இதில் பழனி பாபாவே வந்து சொல்லியிருப்பார், இந்த மாதிரி கருணாநிதி வந்து இஸ்லாமியர்கள் வந்து முதுகில் குத்துட்டார், கருணாநிதி நெஞ்சில் குத்துனவர், எம்ஜிஆர் வந்து நெஞ்சில் குத்துனாருன்னா இவர் வந்து முது கருணாநிதி முதுகில் குத்துனவர், குஷ்புவோட கூட கூட்டணி வைப்பார் அப்படிலாம் சொன்னாங்கல்ல. அப்போயெல்லாம் இந்த இஸ்லாமிய சமூகம் கேட்காம இன்னமும் இந்த குரூப்புக்கு தான் ஓட்டு போடுறீங்க, அதைத்தான் உங்கள் முதலே ஒருத்தன் குத்துறான், உங்களுக்கு ஆதரவே அவன் இல்லை, ஆனால் ஒரு பூச்சாண்டி காமிக்கிறாங்க, இந்த மாதிரி பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும், சீமான சங்கி சங்கின்னு சொல்கிற அதை நீங்கள் நம்பிட்டு உட்காந்துருக்கீங்க. ஆனால் மெயின் சங்கியே திமுக தான். ராமர் தான் எங்கள் முன்னோடி, தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் தான் இருக்காங்க. அப்போ என்ஐஏ சட்டத்துக்கு வந்து ஆதரவு. இந்த மாதிரி இங்கே இஸ்லாமியர்களுக்கு என்ன இங்கே என்ன வாழ்ந்துட்டீங்க? திமுக உங்களுக்கு சீட்டு கொடுத்து வாழ வச்சிருச்சா? ஒன்றும் கிடையாது. எல்லா இஸ்லாமியரோட உழைப்பையும் சுரண்டிக்கிட்டு தான் திமுக வளர்ந்துருக்குது, இன்னமும் சுரண்டிக்கிட்டு தான் இருக்குது. அப்போ உங்கள் உழைப்பையும் கொடுத்து உங்களை உங்களையும் சுரண்டுறாங்க. அதனால் ஓட்டு போடாதீங்கன்னா நீங்கள் கேட்க மாட்டீங்க. அப்படி தான் இந்த இருபத்தஞ்சி வருஷமாக இவர் எதுக்கு இறந்தார் பாசா அவர்கள்? இருபத்தஞ்சி வருஷமாக ஜெயிலில் இருந்து இறந்தார்ல, அப்பாவியாக இருக்குது இஸ்லாமியர்கள் விடுதலை செய்வோம்னு சொல்லிட்டு விடுதலை செய்யலையில். அப்போது உங்களுக்கு உதுல குத்துறன் ஒருத்தனோடய கூட இருக்கீங்க. அந்த விஷயத்தான் சொன்னார். உடனே இந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு திமுக அல்லக்கையெல்லாம் சீமான் வந்து பார்த்தீங்களா இஸ்லாமியர் தப்பாக பேசிட்டாரு, தாய் மதத்தை திரும்ப சொல்லிட்டாரு, சீமான் வந்து பிஜேபி சங்கி, பிஜேபி ஓட்டை பிரிக்கிறதுக்காக தான் சீமான் இருக்கார் அப்படின்னு இஷ்டத்துக்கு வந்து பரப்புறாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. இதெல்லாம் வந்து லெஃப்ட்டில் தட்டி விட்டு போயிட்டே இருங்க. எப்படி பல்லார் தான் பாண்டியர், அதே மாதிரி அங்கே அருந்ததியை சொன்ன இது மாதிரி தான் இதுவும் சர்ச்சை வந்துக்கிட்டே இருக்கும். அதை பற்றிலாம் நம்ம கவலைப்படவே தேவையில்ல. தமிழர்கள் ஒற்றுமை இருக்கக்கூடாது, அதை குலைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ சிறு வார்த்தையை வச்சுக்கிட்டு இவங்க எப்பயுமே நம்ம தலைவர்களை வந்து வீழ்த்த பார்ப்பாங்க. அதனால் நம்ம தெளிவாக இருக்கணும். உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி.